வேணும்னு பண்ணுறேன். நான் அப்படி தான் வம்பிழுப்பேன்.
இந்தா நாயே, உனக்கு துட்டு கொழுப்பு இருக்கே.
அண்ணன் இந்த அறிவு டாடி, இவளையும் சேர்த்துட்டு டாடி.
அவன் தான் அவன் அவள் பிள்ளைய வந்து டாமி வம்பிழுக்கிறானா, அவன் கருப்பி போய் சண்டைக்கு போகிறான். வேணுங்கிட்டு பண்ணுறான் டாமி. அங்கே வர, இங்கே வர, இங்கே வர, அங்கே போயிட்டாளா? இங்கே வர, இங்கே வர, இங்கே வர, வேணுங்கிட்டு வம்பிழுக்கிறது வர, வேற வா, இங்கே வா, சண்டைக்கு வா, கூப்பிட்றான் பாரு அவனை
கருப்பி இங்க பாரு கருப்பி. அடியே குந்தாணி
கருப்பிந்தா
சண்டைக்கு.
தென் பாட்டு சீ டாடி, அந்த பாட்டு எடுடி.
கருப்பி இங்க வா.
டாமி டாமி வம்புழு, டாமி டாமி அவ பிள்ளைய வம்புழு, அப்போ தான் வருவா.
டாமி இந்தா.
டா- டாமி
அவன் இங்க வந்தாதான் அவன் வம்பிழுப்பேன். அது வரைக்கும் பாக்குறத பாரு.
டேய்
அடி
பாத்தியா, தொட மாட்டான்.
நான் பக்கத்துல என்னடா, ஐயோ ஐயோ, போட்டு
ம். ஐயோ
பாக்குறடி இல்ல செத்தி நீ.
ஐயோ
டேய் ஓடாரா, ஓடா, ஏறுறா. அவன் ஓடுறான், ஓட குண்டி குண்டி ஆடிட்டு ஓடுறான் அவன்.
செயின் மாட்டிக்கிச்சு, எடுத்து விடாம பக்கத்துல
பாக்குது பாரு திரும்பி நின்னு.
அடே நான் போய் தூங்க போகிறேன்டா.
போங்கடி.
போயிட்டான் உள்ள, ஓடிவிட்டான். அதான் அவங்க வீடா அது.
இரு வரேன்.